Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான கால வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசணும்னு சொல்ற ஒரு காரியம் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உங்களிடத்திலே பேச விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? பசி இல்லை, தாகமும் இல்லை. ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பசியா இருக்கிறீர்களா? அபிஷேகத்தை குறித்து தாகமா இருக்கிறீர்களா? ஜெபத்தை குறித்து பசியா இருப்பீர்களா? தேவனுடைய வார்த்தையை குறித்து தாகமாய் பசியாய் இருப்பீர்களானால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு அந்த பசி ஆற்றும்படியாய், அந்த தாகத்தை தீர்க்கும்படியாய் இறங்கி வருவார். இன்றைக்கு உங்களுடைய தாகம் எது மேலே, உங்களுடைய பசி எது மேலே? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். யோவான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான்.
பாருங்களேன், தேவனிடத்துல வருகிறவன் பசியா இருந்தது இல்லையாம். தேவன் மேல வாஞ்சையா இருக்கிற, விசுவாசமா இருக்கிறவன் தாகம் இல்லாமல் இருக்கிறானா? அப்படின்னா என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை அபிஷேகத்தை குறித்து நீங்கள் தாகமாக இருப்பீர்கள். எத்தனை வருஷம் ஆச்சு எனக்கு அபிஷேகமே இல்லையே, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் உணர்றேன், ஆனால் அந்நிய பாஷையில நிரம்பி என்னால் பேச முடியல என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் தேடுகிறவர்களாக இருந்தும் இன்றும் கண்டடையாமல் இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களை நிரப்ப சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை வேதத்தை ஆராய்ந்து பார்த்து வேதத்தினுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ள பசியாய் இருப்பீர்களானால் இந்த காலவேளையில வேதத்தினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவன் என்று உங்களுடைய பசியை ஆற்ற வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எது மேல பசியா இருக்கிறீர்கள், எது மேல தாகமாய் இருக்கிறீங்கன்னு ஆண்டவரிடத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது அந்த காரியத்தை நிறைவேற்ற தேவனாய் இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை, ஆண்டவரே நான் தாகமா இருக்கிறேன்ப்பா, உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் மேல் பசியாய் இருக்கிறேன் ஆண்டவரே, அப்பா என் தேவரீர் உம்முடைய வார்த்தையினால் என்னை நிரப்பும், உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தையினால என்னை நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தினால என்னை நிரப்பும் என்று சொல்லி இந்த காலை வேளை நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆண்டவர் மேல் பசியாய் இருக்கிறவர்கள், ஆண்டவர் மேல் விசுவாசமாய் தாகமாய் இருக்கிறவர்கள் ஒரு நாளும் பசியாய் இருந்ததில்லை, தாகம் அடைவதும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலவேளையில உங்களை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். நம் கரங்களை ஹல்லேலூயா தேவ சமூகத்துக்கு நீட்டி, ஆண்டவரே என்னை நிரப்பும், என்னுடைய தேவைகளை சந்தித்தருளும், உம்முடைய அபிஷேகம் என்னை நிரப்பட்டும். இந்த உலகத்தினுடைய அநேக தேவைகளை காட்டிலும் உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேண்டும் ஐயா. இந்த உலகத்தினுடைய ஆண்டவரே பொருளாசையை காட்டிலும், ஆண்டவரே பொருள் மேல் இருக்கிற அன்பை காட்டிலும் உம்முடைய அபிஷேகத்தின் மேல் எனக்கு ஆண்டவரே வாஞ்சையா இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே தேவ பிரசன்னத்தை நாடுவோம். இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்தை தேடுவோம். இந்த காலை வேளையிலே அபிஷேகத்தை ஆண்டவரை கேட்போம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பசியா இருக்கிறேன் ஆண்டவரே என்னை போஷித்தருளும் என்று கேட்போம். நிச்சயம் கர்த்தர் கிருபை செய்வாராக. கண்களை மூடி செபிப்போம். பரலோக தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல தேவனுடைய அபிஷேகம் இறங்குவதாக. அப்பா, தேவனுடைய ஆண்டவரே அபிஷேகத்தின் மேல் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய அபிஷேகம் இறங்குவதாக, கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குவதாக. கர்த்தாவே, நெடுநாளாய் காத்திருப்பது மனதை இளைக்க பண்ணும், விரும்பினது கிடைக்கிறது ஜீவன் விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னது அப்பா என் தேவரீர் இப்பொழுது அபிஷேகத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே தேவ வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. தேவனுடைய வார்த்தைக்காக ஆண்டவரே வெளிப்பாடுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே அந்த ரேமா வார்த்தை வருவதாக, அந்த வெளிப்பாடு வருவதாக. கர்த்தருடைய மகிமை இப்பொழுது இறங்கட்டும், கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும். அநேகரை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. அந்நிய பாஷை வரங்களோட தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய அபிஷேகத்தின் மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க தேவனுடைய மகிமை. எஸ் எஸ், கர்த்தருடைய மகிமை. ஹல்லேலூயா. சபீனா, தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. நெடுநாளாய் ஜெபித்திருந்தீங்கல்ல, தேவனுடைய அபிஷேகம் இப்பொழுது இறங்குகிறது. ஒரு அக்கினி அபிஷேகத்தை சுரேஷ் உங்க மேல கர்த்தர் ஊற்றி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை வருஷம் நான் தேவனுடைய அபிஷேகத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறேன் என்று ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் இந்த வேளையிலே இந்த நாளிலே இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதுக்காய் நன்றி. ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தீபா, தேவ வல்லமை இறங்குகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். அநேகரை கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Lord, thank you Jesus. கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருவரையும் நிரப்பினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இனி தாகம் அடைப்பதில்லை என்று சொல்லி, இனி தாகம் அடைவதில்லை என்று சொல்லி அவர்களை திருப்தியாக்குறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் நீர் அப்படி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நிரப்பி இருக்கிறார், உங்கள் தாகத்தை தீர்த்திருக்கிறார், உங்கள் பசி ஆற்றிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.